நான் எப்போ விசுவாசிகளுக்கு சொல்லுவேன், ஒரு ஊழியக்காரன் என்பவர் நாங்கள் எப்பேற்பட்டவர்கள்? ஐந்து வகையான ஊழியம் இருக்கட்டும். எங்கள் ஐந்து வகையான ஊழியமும் எதற்காக? காலம் முழுவதும் உங்களை கட்டி காத்து அப்படியே வேலி அடைச்சி பத்திரமா பொத்தி பொத்தி வச்சு ஒரு கூட்டுக்குள்ளே இருந்து ஒரு குருவியை கொண்டு போய் ஒப்படைக்கிற மாதிரி ஒப்படைக்கிறதா? இல்லைங்க. ஒரு கழுகு கூட ஒரு லிமிட்டுக்கு மேலே பறக்க விடுது. அப்படிதான் பைபிள் சொல்லுது, பறக்க விடுது. எல்லா ஒரு அன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு யானை குட்டி போடுது. குட்டி போடுறது யானை குட்டி படுத்திருக்குது. பக்கத்தில் இருக்கிற யானை குட்டி போட்ட அடுத்த அஞ்சாவது நிமிஷம் அதை தட்டி தட்டி விடுது, எழுந்திரிக்க சொல்லுது, எழுந்திரிச்சு நடக்க சொல்லுது. அது நடக்குதான்னு பார்க்குது. அது நடக்கிற வரைக்கும் அந்த தும்பிக்கையில் முட்டி முட்டி தூக்குது. அப்போ ஒரு ஒரு தாய் யானைக்கு தெரியுது, ஒரு லிமிட்டுக்கு மேலே நீ நிற்கக்கூடாது, நட. ஒரு பறவைக்கு தெரியுது, ஒரு லிமிட்டுக்கு மேலே நீ பறந்து போ. You must practice. இன்னைக்கு என்ன நடக்குது? காலமெல்லாம் உங்களை அப்படியே பொத்தி பொத்தி கேட்டால் என்ன சொல்கிறோம்? அவங்க குழந்தைகளை போல இருக்கிறார்கள். அவர்கள் குழந்தைகள் என்ன குழந்தைகளை போல இருக்கிறார்கள்? பத்து வருஷம் ஆன விசுவாசி, பதினஞ்சாவது வருஷம் ஆன விசுவாசி, எல்லா சபைகளும் உட்காந்துருக்கு. உட்காந்துக்கிட்டு இன்னும் எந்த விசுவாசமும் இல்லை. எது வேணும்னாலும் உடனே ஃபோன், பாஸ்டர் உடனே வாங்க. ஏன் ஓ விசுவாசம் எங்கே? நீங்கள் ஜெபிக்க வேண்டியது எங்கே? அதனுடைய விளைவு இன்னைக்கு ஊழியக்காரர்களை நீங்கள் விக்கிரகமாக்கி வச்சிருக்கிறீர்கள். ஊழியக்காரனை இன்னைக்கு அப்படியே ஒரு கடவுளுக்கு நிகராக மாற்றி வச்சிருக்கிறீங்க. அதனுடைய விளைவு என்ன? எதுக்கு எடுத்தாலும் ஊழியக்காரன், எதுக்கு எடுத்தாலும் ஊழியம். இன்னும் ஒரு படி மேலே போய் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊழியம் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. உடனே அந்த ஊழியத்துக்கு ஃபோன் பண்ணுறது. ஜப சப்போர்ட் தப்பு இல்லை. உங்க ஜபத்தின் மேலே முதல்ல உங்களுக்கு விசுவாசம் இருக்கணும். நீங்க அதை நம்பணும். நான் ஜெபம் பண்ணா கர்த்தர் சுகம் தருவார்னு இருக்கணும். இன்னைக்கு நமக்கு அந்த விசுவாசம் இல்லை. ஏன் அந்த விசுவாசம் விசுவாசிக்கு இல்லைன்னா, சபையிலிருந்து கொடுக்கப்படுகிற போதகம் அவனை விசுவாசத்தில் வளர்க்கவில்லை. அவனுக்கு என்ன கொடுக்குறோம்? அவனுக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் எப்படிப்பட்டதாக இருக்குது? அவன் கேட்கறது எல்லாமே ஒன்று அவங்ககிட்ட இருந்து வாங்கிறதா இருக்குது, இல்லை உனக்கு கிடைக்கும்னு இருக்கு. இந்த ரெண்டு பேஸ்ல தான் இருக்கு பெரும்பான்மையான சபைகளில். நான் சொல்றது எல்லா சபையும் இல்லை, பெரும்பான்மையான சபையில் சில நல்ல ஆவிக்குரிய சபைகள் இருக்கு, அவங்க நல்ல ஆவிக்குரிய சத்தியங்கள் கொடுக்குறாங்க, நான் அவங்கள பற்றி பேசல. பெரும்பான்மையான சபைகளில் இன்னைக்கு என்ன வார்த்தை கொடுக்கப்படுது? ஒன்று அவங்ககிட்ட இருந்து வாங்குறதா இருக்கு. நீ குடு, இப்படி குடு, அப்படி குடு, அமுக்கி குலுக்கி சருந்து விடும்படி கர்த்தர் உனக்கு கொடுப்பார், நீ குடு குடு. இல்லையா கர்த்தர் உனக்கு கொடுப்பார், நீ அப்படி இருப்ப, இப்படி இருப்ப, ஆசீர்வாதமா இருப்ப. அவனை அப்படியே சபைக்கு வரக்கூடியவனு அவன் எதுக்கு உங்ககிட்ட ஒப்படைக்கப்பட்டாங்கிற நோக்கத்தையே மறந்து சபை என்பது இன்னைக்கு ஒரு சடங்காச்சாரமான பிளேஸா மாறி, சபை ஆராதனை என்பது உங்களை உருவாக்கக்கூடிய இடமா இல்லாதபடிக்கு, ஒரு ஆவிக்குரிய திருப்தியை உண்டாக்காதபடிக்கு உங்களுக்கு சபை என்பது எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது? ஒரு சரீர திருப்தி. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போனோம், நல்லா இருந்துச்சு, பாட்டு ஆராதனை நல்லா இருந்துச்சு, முக்கால் மணி நேரம் செய்தி கேட்டோம், ஓகே ரைட். என்ன மாற்றம்?
ஒவ்வொரு நாளும் வளரணும், ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும். ஒவ்வொரு ஆராதனையும் உன்னை வளர்க்கணும். விசுவாசிகளுக்கு சொல்றேன், நீங்க வளர்றதுக்கு போகணும். ஒரு பையனை கொண்டு போய் டியூஷனில் விட்டீங்கன்னா அவன் வளரணும்னு நினைக்கிறீங்க. ஒரு பையனை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டால் அவன் வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறீங்க. அவன் முடிச்சு இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும்னு அவனுக்குள்ள ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்குறீங்க. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில மட்டும் உங்களுக்கு என்ன வளர்ச்சி இருக்கு? எப்படி வளர்ந்துருக்கிறீங்க? இன்னைக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பக்கம் மீன் பிடிக்க உங்களுக்கு தெரியுது, ஆனால் அங்கே என்ன இல்லை, உங்கள் அனுபவத்தினுடைய வீழ்ச்சி. ஒரு காலத்தில் அனுபவம் வீழ்ந்து போகிறதுனால மீன் பிடிக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. படகு காலியாக கிடக்குது. இன்னைக்கு எத்தனை எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க, எத்தனையோ பேர் தங்கள் வாழ்க்கையில் திறமையாக வியாபாரம் பண்ணுறவங்க ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருக்கான். தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்லுவேன், என் என் கூட இருந்த நண்பனை பார்த்து நான் சொல்லுவேன், அவன் கூட இருந்த எத்தனையோ பேர் மிகவும் மிகவும் அவனுடைய ஃபீல்டில் அப்படியே பயங்கர ஊறி போனவங்க. இன் அண்ட் அவுட்டு தெரியும், அந்த கெமிக்கல் இந்த கெமிக்கல் எதை மிக்ஸ் பண்ணால் எது வரும் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இன்னைய வரைக்கும் அவர்கள் வழி இல்லாமல் ரோட்டில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்க்கிலும் பாதி கூட தான் தெரியாது இவனுக்கு, அது ஃபிஃப்டி பர்சன்ட் கூட தெரியாது. ஆனால் இன்னைக்கு ஒரு ஐம்பது பேருக்கு வேலை கொடுக்குற இடத்துல அவன் இருக்கிறான். காரணம் என்ன? வேறொன்றும் இல்லை, வெறும் திறமை, ரா முழுவதும் பிரயாசப்படுதல், ஊழிய அனுபவம், பட்டப்படிப்பு, காலேஜ் படிப்பு, அல்லது ஊழியத்தில் கா பைபிள் காலேஜ் முடிச்சுட்டு வந்த அந்த எம் டிவ் பி டிவ் எதையும் நான் தப்பாக சொல்லலை. ஆனால் அதெல்லாம் வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட், மிச்சம் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் உன் விசுவாசம். அதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் விசுவாசம் தான் அடுத்த கட்டத்துக்கு உங்களை கொண்டு போகும். இல்லைன்னா உங்கள் படகு காலியாக தான் இருக்கும். நிறைய பேர் நினைக்கிறாங்க, ரொம்ப பிரயாசப்படுறேன், ஆனாலும் நாங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் கிடைக்கல. வெரி சிம்பிள், உங்கள் விசுவாசம் கர்த்தருடைய வார்த்தையின் மேலே இல்லை. பிரசங்கம் இருக்கு, ஆனால் அந்த பிரசங்கம் மீன் பிடிக்க வைக்கல. அந்த பிரசங்கம் என்ன சொல்லுது? உங்களை வேற என்னமோ நடத்திக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு போய் நீங்கள் சொல்லி பாருங்க, ஆழத்தில் வலைய போடு. அடுத்த வார்த்தை அவன் சொல்லுவான், உங்களுக்கு என்ன சார் தெரியும் மீன் பிடி. இன்னைக்கு உள்ள விசுவாசி பாஸ்டரை பார்த்து பேசுகிற வார்த்தை, ஊழியக்காரனை பார்த்து சொல்கிற வார்த்தை. நம்ம ஒன்று சொன்னோம்னா அவனுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வருதா? நம்ம சொன்ன உடனே அவன் நம்மளை உடனே நம்பி பாஸ்டர் சொல்கிறாரு செய்வோம். பாஸ்டருக்கும் அந்த ஃபீல்டுக்கும் சம்மந்தமே இல்லையா? ஆனால் சொல்கிறது கர பாஸ்டர், அவருடைய வார்த்தை உண்மையாக இருக்கும், நம்ம செய்வோம்னு செய்கிறாங்களா? செய்ய மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? அவனுக்கு உங்கள் வசனத்தின் மேலே அவனுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் உங்கள் மேலேயுமே நம்பிக்கை இல்லை அவனுக்கு. அவன் சொல்கிறான், பாஸ்டரு சொல்கிறாரு, ஆனால் அது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, அவர் அனுபவம் இல்லாமல் சொல்கிறாருன்னு பாஸ்டர் சொல்கிறான் திருப்பி. காரணம் என்னென்னா, அவனுக்கு உங்கள் வார்த்தையின் மேலே நம்பிக்கை இல்லை. அவன் இப்போ நியாயமாக பேதுரு என்ன சொல்லியிருக்கணும்? போதகரே, நீர் தச்சனின் குமாரன், நான் பிறந்ததுலேருந்து மீன்காரன், நான் நைட்டெல்லாம் போட்டு பார்த்துட்டேன், நீங்கள் சும்மா பேசாதீங்க, இதெல்லாம் சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லணும். ஆனால் அவன் என்ன சொல்கிறான்னா, நான் மீன்காரன், எனக்கு அனுபவம் இருக்குது, ஆனால் என் அனுபவத்தை விட உம்முடைய வார்த்தையை நான் நம்புகிறேன். காரணம், என் அனுபவத்தை விட உம்முடைய வார்த்தை நான் இவ்வளவு நேரம் கேட்டிருக்கிறேன்ப்பா, உம்முடைய வார்த்தை என் அனுபவத்தை விட மேலானதாக இருக்கிறது. எனக்கு தெரியாத எவ்வளோ விஷயத்தை அது கொடுக்குது. என் அனுபவத்துக்கு மேலே ஒன்று இருக்கு விசுவாசம்னு, அது என்னை வர்த்திக்க பண்ணுது. இப்போ அவன் சொல்றான், வலையை நான் அனுபவத்தில் போடலை, வார்த்தையில போடுறேன்.
வார்த்தையின்படி போடுறேன். அப்படித்தான் ஒவ்வொரு விசுவாசி சபையில் இருக்கணும். அப்படித்தான் ஒவ்வொரு ஊழியக்காரனும் உங்களை நம்பணும், ஒவ்வொரு விசுவாசியும் உங்களை நம்பணும். என் வாயிலிருந்து வர வார்த்தை அப்படிப்பட்டதாக இருக்கணும்.